மேஷ லக்ன வாசக அன்பர்களுக்கு வணக்கம். நவ கிரகங்களில் மிகவும் சுபத்துவம் வாய்ந்த கிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவான் தனக்காரகராகவும் அறிவுக்காரகராகவும் குறிப்பாக பெண்களுக்கு கலஸ்தர காரகராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் கால சக்கரத்தின் பனிரெண்டு ராசிகளையும் கடப்பதற்கு ஒரு ராசிக்கு ஒரு வருடம் வீதம் பனிரெண்டு வருடங்களை எடுத்துக்கொள்கிறார். குரு பகவான் பனிரெண்டு ராசிகளையும் சுற்றி வர ஒரு மாமாங்கம் என்று சொல்லப்படுகிற பனிரெண்டு ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிற பொழுது ஒவ்வொரு ராசியிலும் வக்கர நிலை, அதிசார நிலை, அஸ்தமன நிலை இவைகளை அடைந்து மனிதர்களாக பிறந்துவிட்ட அனைவருக்கும் எந்த ஒரு வகையிலும் நன்மையை ஏற்படுத்தி கொண்டு தீயவைகளை அழித்து நல்ல அறிவை ஜாதகத்தின் வழியாக மக்களுக்கு புகட்டி ஏற்ற தாழ்வுகளை சரி செய்து ஒவ்வொரு ஜாதகத்திலும் லக்ன அடிப்படையில் சுபகிரகமாகவும் பாவக்கிரகமாகவும் தன் நிலையை மாற்றி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். எந்த ஒரு ஜாதகத்திலும் சுபத்துவம் வாய்ந்த குரு பகவான் தான பலம் பெற்று நன்றாக அமைந்திருக்கிற நிலையில் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கை பயணம் பிரச்சனைகள் இல்லாமலும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட அதை சமாதான வகையில் சரி செய்யக்கூடிய தன்மையையும் கொடுத்து ஒரு உயர்தரமான கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த குரு பகவான் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் அவர் அமர்ந்திருக்கிற ஸ்தான பலத்தை பொறுத்து நல்ல யோகத்தை கொடுத்தாலும் சரி, கெடுதலான பலனை வழங்கினாலும் சரி, குரு தசை முடிந்துவிட்ட நிலையில் ஒரு மனிதரை எல்லா நிலைகளிலும் பக்குவப்பட்ட தன்மையை ஜாதக அடிப்படையில் ஒவ்வொரு மனிதருக்கும் வழங்கி வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதரையும் தன் நிலைக்கு ஏற்றவாறு உயர்த்துகிற தன்மையை பெற்றிருக்கிறார். இவ்வளவு மகத்துவம் பொருந்திய குரு பகவான் ராசி கட்டத்தில் ஒன்பதாம் வீட்டிற்கும் பனிரெண்டாம் வீட்டுக்கும் அதிபதியாக வந்து கடக ராசியில் உச்சமாகவும் மகர ராசியில் நீச்சத்தையும் பெற்று ஜாதக கட்டத்தில் ஏற்படுகிற ஏற்ற தாழ்வுகளை அவரவர் செய்த வினைகளுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு மனிதரையும் சமநிலைப்படுத்தி பக்குவப்படுத்தி பனிரெண்டு ராசிகளிலும் சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கிற இந்த குரு பகவான் வருகிற அக்டோபர் மாதம் நாலாம் தேதி விளம்பி வருடம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி நாற்பது நாழிகைக்கு இரவு மணி பத்து மணி அளவில் கால சக்கரத்தின் ஏழாவது வீடாக அமைந்திருக்கிற துலா ராசியிலிருந்து எட்டாம் வீடாக வருகிற விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்லவிருக்கிறார்.
தற்பொழுது இந்த குரு பகவான் விருச்சிக ராசிக்கு மாற்றத்தால் மேஷ லக்னக்காரருக்கு லக்ன அடிப்படையிலும் தான் அமர்ந்திருக்கிற நட்சத்திர அடிப்படையிலும் ஏற்படக்கூடிய பலாபலன்களை இப்பொழுது பார்ப்போம். இந்த குரு பகவான் பெயர்ச்சியின் போது மேஷ லக்னக்காரராகிய உங்களுக்கு லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் ராகுவோடு சேர்ந்த சந்திர பகவான், ஆறாம் இடத்தில் சூரிய பகவான், ஏழாம் இடத்தில் சுக்கிரன், கூடவே புத பகவான், ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான், பத்தாம் இடத்தில் செவ்வாயோடு சேர்ந்த கேது பகவான். கோச்சார அமைப்பில் கிரகங்கள் இருக்கிற நிலையில் லக்னத்திற்கு ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் உடைய குரு பகவான் எட்டாம் இடத்தில் கோச்சார அடிப்படையிலே வந்து அமர்கிறார். அதே நேரத்தில் முக்கிய கிரகமாக விளங்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியும் பிப்ரவரி பதிமூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடக்கவிருப்பதால் இதுவும் ஒரு முக்கியமான திருப்புமுனையை ஏற்படுத்தும் காலமாக அமையும். மேஷ லக்னத்திற்கு அஷ்டமத்தில் வரக்கூடிய குரு பகவான் பாக்கியாதிபத்தியமும் விரையாதிபத்தியமும் கையிலே வைத்துள்ள நிலையில் எட்டாம் இடத்தில் விருச்சிக ராசியில் தன் சொந்த நட்சத்திர சாரத்தில் அக்டோபர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை அமருகிற பொழுது தேவையற்ற சங்கடங்களும் எதிர்பாராத நிலையில் ஒரு சிலருக்கு தேவையற்ற பழி சொல்லும் ஏற்படுகிற அதே நேரத்தில் குரு பகவான் நின்ற வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் எட்டாம் இடத்திற்கு மூணாம் இடத்தில் உச்சமடைந்து லக்னத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு எந்த விதமான இடர்பாடுகளையும் சமாளிப்பதோடு மட்டுமல்லாமல் தேவையற்ற பழி சொல்லில் இருந்து உங்களை விடுவிக்கவும் செய்யும். அஷ்டமஸ்தானம் எனப்படுகிற எட்டாம் இடத்தில் தன் சொந்த நட்சத்திர சாரத்தில் அமருகிற விரையாதிபதி விரயஸ்தானத்தை பார்க்கிற பொழுது எதிர்பாராத நிலையில் திடீர் தனவரவு ஏற்படுவதற்கும் இந்த காலம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அக்டோபர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு அனுஷ நட்சத்திர சாரத்தை பெறக்கூடிய குரு பகவான் நவம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று மேற்கே அஸ்தமனமாகி டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஏறத்தாழ ஒரு மாத காலம் குரு பகவான் பாக்கியாதிபதியாக இருந்து லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்து அஸ்தமனம் பெறுகிற பொழுது குரு நின்ற வீட்டுக்குடைய செவ்வாய் பகவான் தன்னுடைய நட்சத்திர சாரத்திலேயே அஷ்டமத்திற்கு கேந்திரமாகவும் லக்னத்திற்கு லாபஸ்தானமாகவும் வந்து சனி பகவான் வீட்டில் அமர்கிற பொழுது பிதிர்வகை சொத்துக்கள் வகையில் ஒரு சிலருக்கு இழப்பு அல்லது பாகப் பிரிவினை, தந்தை வழி உறவுகளுக்கு பாதிப்பு இவைகளை ஏற்படுத்துவதோடு ஒரு சிலருக்கு பிரிவினையும் ஏற்படுத்தும் காலமாக அமையும். டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு குரு பகவான் கிழக்கில் உதயமாகி அஸ்தமனம் தெளிந்த நிலையில் லக்னத்திற்கு மூன்றுக்கும் ஆறுக்குடைய புத பகவான் நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தில் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை உலவுகிற காலம் லக்னாதிபதி என்கிற செவ்வாய் பலம் பெற்ற காரணத்தால் உடல்நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறைவதும், ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனைகள் ஏற்படுவதும், கடன் கொடுக்கல் வாங்கலில் கூட சங்கடங்களும் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதோடு போலீஸ் கேஸ் கோர்ட் என்ற நிலைகளையும் இந்த காலம் உங்களுக்கு ஏற்படுத்த கூடும். எட்டாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய குரு பகவான் ஆறு கூடிய நட்சத்திர சாரத்தை பெறுகிற பொழுது பனிரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் இவைகளை பார்த்து கொண்டு இருக்கிற நிலையில் தேவைக்கு அதிகமான கடன்களை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தையும் வாங்கக்கூடிய கடன் பணத்தை கூட தேவைக்கு பயன்படுத்த முடியாத நிலையில் குடும்பத்திற்காக ஆடம்பர செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலையும் புனித பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்தி உங்களை கடன்காரர்களாக ஆக்கிவிடக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவார். எந்த நிலையிலும் ஆரோக்கியம் கெடாமலும் கடன் வாங்கினாலும் விரயமே ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலை கொள்ளாத சூழ்நிலையும் உங்களுக்கு இந்த குரு பகவான் ஏற்படுத்தி விடுவார். லக்னத்திற்கு பத்துக்குடைய சனி பகவான் லாபாதிபதியாகவும் இருந்து குரு பகவான் வீட்டில் அமர்ந்த நிலையில் ஆறாம் அதிபதி நட்சத்திரத்தை பெற்ற குருவும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலம் சுப விரயமாக புதுமனை வாங்குவதும் புது வீடு கட்டிக்கொள்கிற சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்துவதோடு ஒரு சிலருக்கு பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு சிலருக்கு பாக்கியாதிபதியாக வந்த குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய நிலையில் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலம் அரசாங்க ஆதாயம், அரசாங்கத்தால் வேலை பெறக்கூடிய அமைப்பு, ஒரு சிலருக்கு தொழிலை முன்னிட்டு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இவைகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு ஒரு சிலருக்கு மன சங்கடத்தையும் வேலை பளுவின் காரணமாக மன சஞ்சலத்தையும் ஏற்படுத்தக்கூடும். கல்வி நிலையை பொறுத்தவரை புத நட்சத்திர சாரத்தை பெற்ற குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து வாக்கு ஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் பார்க்கிற பொழுது கல்வி நிலையை பொறுத்தவரை மாணவ மாணவியருக்கு எதிர்பாராத ஏற்றமும் வரக்கூடிய கல்வி ஆண்டில் நல்ல முறையில் தேர்ச்சியும் தேவைக்கு ஏற்றவாறு மதிப்பெண் பெறுவதோடு எண்ணத்திற்கு ஏற்றவாறு படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். லக்னாதிபதி செவ்வாய் பதினோராம் இடத்தில் அமர்ந்த நிலையில் லக்னாதிபதி பலம் பெற்று காணப்படுவதால் ஒரு சில தடைகளையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உருவாகும். தடைகளுக்கு பின்னால் எண்ணத்தை நிறைவேற்றிக் கொள்கிற காலமாகவும் இது மாணவ மாணவியருக்கு அமையக்கூடும். தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் குரு பகவான் வீட்டில் அமர்ந்த நிலையில் சனி பகவான் நின்ற வீட்டுக்குடைய குரு பகவான் அஷ்டமத்தில் மறைந்து இருக்கிற இந்த காலம் பழைய இரும்பு, இறைச்சி, தினம் அழியக்கூடிய தொழில் போன்ற தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு எண்ணத்துக்கு ஏற்றவாறு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும். பத்துக்குடைய சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் பத்தாம் இடத்திற்கு மறைந்து இருக்கிற நிலையும் குரு பகவான் புத பகவான் நட்சத்திர சாரத்தை பெற்று எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை அரசியலை தொழிலாக கொண்டவர்களுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறுவதோடு எதிர்பாராத பதவி உயர்வும் எதிர்பாராத நிலையில் பதவியும் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். மார்ச் பதிமூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அதிசாரமாக தனுசு ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் வக்கரம் பெறுகிற ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பத்துக்குடிய சனி பகவானோடு சேர்ந்து லக்னத்தை பார்க்கக்கூடிய அமைப்பும், தொழில் வகையில் முன்னேற்றம், நினைத்த காரியங்களை தேவைக்கு ஏற்றவாறு நடத்தி கொள்கிற சந்தர்ப்பம், பிதிர்வகை சொத்துக்களால் லாபத்தையும் எதிர்பாராத வகையில் பெறக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமையும். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து பத்தாம் அதிபதி சனி பகவானோடு சேர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியத்தை வேண்டி இருப்பவர்களுக்கு பிள்ளை செல்வம் உருவாகக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பதோடு தன் பிள்ளைகள் வகையில் எதிர்பாராத உயர்வும் அவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். பன்னிரண்டு கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் சனி பகவானும் சேர்ந்திருக்கிற காரணத்தால் மூல நட்சத்திர சாரத்தை பெற்ற குரு பகவான் வெகு தூரம் சென்று தெய்வ தரிசனத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பமும், காசி ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தெய்வ தரிசனத்தை பெறக்கூடிய வாய்ப்பையும், பலவிதமான நதிகளில் நீராடி புண்ணிய பலத்தை சேர்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் இந்த காலம் குரு பகவான் வழங்கக்கூடும். ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை தனுசு ராசியில் வக்கர நிலையில் அமரக்கூடிய குரு பகவான் கூடவே சனி பகவானும் கேது பகவானும் அமர்ந்த நிலையில் பாக்கியஸ்தானம் காணப்படுவதால் வக்கர நிலை பெற்ற குருவும் வக்கரத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவும் சனி பகவானுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு, தகப்பனார் வழி உறவுகளுக்கு பாதிப்பு, சொந்த தொழில் செய்பவர்களும் கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் இந்த காலம் எதிர்பாராத வகையில் தொழில் அடிப்படையில் மாற்றத்தை கொடுத்து உயர்த்துகிற நிலையில் காணப்படுவதால் குரு பகவான் தனுசு ராசியில் வக்கரம் பெறக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு தொழில் மாற்றத்தையோ உங்களுக்கு வெகு தூரம் சென்று தொழில் செய்யக்கூடிய அமைப்பையோ இந்த காலம் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடும். ஒரு சிலருக்கு அரசாங்க தொழில் அமையக்கூடிய சந்தர்ப்பமும் தனியார் துறையில் வேலை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பதோடு தூர தேசம் சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்பையும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை எட்டாம் இடத்தில் வக்கர நிலையில் இருக்கிற காரணத்தால் ஆறாம் அதிபதி நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தில் வக்கரம் பெறக்கூடிய இந்த காலம் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியான ஆரம்ப காலத்தில் குரு பகவான் ஒரு சில தடைகளையும் கௌரவ குறைவையும் போலீஸ் கேஸ் போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்த இந்த குரு பகவான் அதிசாரமாக தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி தற்போது மீண்டும் விருச்சிக ராசிக்கு வக்கரகதியில் வந்துவிட்ட நிலையில் இந்த காலத்தில் எட்டாம் இடத்தில் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிற பொழுது ஆரம்ப காலத்தில் தன்னால் ஏற்பட்ட இழப்புகளை, ஏற்பட்ட பொருள் இழப்பும் மன சங்கடம் இவைகளையும் ஆறாம் அதிபதி நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்தில் உலவுகிற இந்த காலத்தில் உங்களுக்கு மேன்மையான நற்பலன்களை வழங்குவார். ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அக்டோபர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை கேட்டை நட்சத்திரமான புத பகவான் நட்சத்திரத்தில் உலவுகிற பன்னிரண்டு கூடிய குரு பகவான் சுப செலவு, குடும்பத்திற்கு தேவையான அணிமணி ஆபரணங்கள், ஒரு சிலருக்கு மனைவியின் மூலமாக பொருள் வரவு இவைகளை ஏற்படுத்தி குடும்பத்தை ஒரு சுபிட்சமான நிலைக்கு அழைத்து செல்வதுடன் எதிர்பாராத வகையில் ஒரு சிலருக்கு மிகப்பெரிய தனவரவை கூட இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். விரையாதிபதியாக வந்த குரு பகவான் ஆறாம் அதிபதி நட்சத்திர சாரத்தை பெற்று அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற இந்த கோச்சார காலம் வக்கரம் பெற்ற குரு திசையோ அல்லது நீச்சம் பெற்ற குரு பகவான் திசையோ நடந்து கொண்டிருக்கிற காலமாக இருந்தால் உங்களுக்கு ஏற்றமான பலனை வழங்கி தேவைக்கு ஏற்ற அனுபவத்தையும் கொடுத்து மிக கௌரவமான நிலைக்கு உயர்த்துகிற சந்தர்ப்பத்தை இந்த விருச்சிக ராசி குரு பகவான் உங்களுக்கு வழங்கக்கூடும். இறை வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுவதாலோ அல்லது நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவானை வழிபட்டு வருவதாலோ மிக ஏற்றமான நற்பலன்களை பெறக்கூடிய காலமாக இந்த பெயர்ச்சி காலம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.